அரசர்கள் ஆகமம் முதல் நூல், அதிகாரம் 12. ரெகொபெயாம் செக்கேமுக்குச் சென்றான். ஏனெனில் அங்கு இஸ்ரயேலர் அனைவரும் அவனை அரசனாக்குவதற்காக ஒன்று கூடியிருந்தனர். சாலமோன் அரசருக்கு அஞ்சி எகிப்திற்கு ஓடிப்போய் அங்கு குடியிருந்தவனும் நெபாட்டின் மகனுமான யெரொபெயாம் இதை கேள்வியுற்றான். இஸ்ரயேல் சபையார் ஆளனுப்பி அவனை வரவழைத்தார்கள். பின்பு அவர்கள் அனைவருடன் யெரொபெயாமும் ரெகொபெயாமிடம் வந்து அவனை நோக்கி, உம் தந்தை பழுவான நுகத்தை எங்கள் மேல் சுமத்தினார். இப்போது நீர் உம் தந்தை சுமத்திய கடும் வேலைகளை குறைத்து அவர் எங்கள் மேல் வைத்த பழுவான நுகத்தை எளிதாக்க வேண்டும். அப்படிச் செய்தால் நாங்கள் உமக்காக பணியாற்றுவோம் என்றனர். அவன் அவர்களிடம், நீங்கள் போய் 3 நாள் கழித்து என்னிடம் திரும்பி வாருங்கள் என்றான். அப்படியே மக்கள் சென்றனர். அப்பொழுது அரசன் ரெகொபெயாம் தன் தந்தை சாலமோன் உயிரோடு இருக்கையில் அரசவையில் பணியாற்றிய முதியோரிடம், இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம்? உங்கள் கருத்தென்ன என்று ஆலோசனை கேட்டான். அவர்கள் அவனிடம், இன்று இம்மக்களுக்கு நீ பணியாளனாகி அவர்களுக்கு பணிந்து இனிய சொற்களில் பதிலளித்தால் அவர்கள் எந்நாளும் உனக்கு பணியாளர்களாயிருப்பார்கள் என்றனர். அவனோ முதியோர் தனக்களித்த அறிவுரையை தள்ளிவிட்டு தன்னோடு வளர்ந்து தன் அவையிலிருந்த இளைஞரோடு கலந்து ஆலோசித்தான். உம் தந்தை உம்மேல் வைத்த நுகத்தை எளிதாக்கும் என்று என்னிடம் சொன்ன இம்மக்களுக்கு என்ன மறுமொழி கூறலாம்? உங்கள் கருத்தென்ன என்று அவன் அவர்களிடம் வினவினான். அவனோடு வளர்ந்த அந்த இளைஞர் அவனை நோக்கி, உம் தந்தை எங்கள் மீதுள்ள நுகத்தை பழுவாக்கினார், நீர் அதன் பழுவை குறைத்தருளும் என்று அம்மக்கள் உம்மிடம் வேண்டினார்கள் அல்லவா? அவர்களுக்கு இந்த பதில் கொடும். என் சுண்டு விரல் என் தந்தையின் இடுப்பை விட பெரியது. என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார், நானோ அதை இன்னும் பழுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன் என்று நீர் சொல்லும் என்றனர்.
மூன்றாம் நாள் மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று ரெகொபெயாம் சொல்லியிருந்தபடியே யெரொபெயாமுடன் மக்கள் அனைவரும் அவனிடம் மூன்றாம் நாள் வந்தனர். அப்பொழுது அரசன் முதியோர் தனக்கு அளித்த அறிவுரையை தள்ளிவிட்டு மக்களுக்கு மிக கடுமையான பதில் அளித்தான். இளைஞரின் அறிவுரைக்கேற்ப, என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார், நானோ அதை இன்னும் பழுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன் என்று கூறினான். இவ்வாறு அரசன் மக்களின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டான். இந்த திருப்பம் ஆண்டவரால் நிகழ்ந்தது. சீலோவை சார்ந்த அகியாவின் மூலம் நெபாட்டின் மகன் யெரொபெயாமிற்கு தாம் கூறிய வாக்கை ஆண்டவர் இவ்வாறு நிறைவேற்றினார். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அரசன் தங்களது வேண்டுகோளுக்கு இணங்க மறுத்துவிட்டதை கண்டு, எங்களுக்கு தாவீதுடன் என்ன பங்கு? எங்கள் உரிமை சொத்து ஈசாயின் மகனிடம் இல்லை. இஸ்ரவேலரே, உங்கள் கூடாரங்களுக்கு திரும்புங்கள். தாவீதே, உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள் என்று அவனுக்கு எதிராக முழங்கிக் கொண்டே தம் கூடாரங்களுக்கு திரும்பினர். எனினும் யூதாவின் நகர்களில் குடியிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு ரெகொபெயாமே அரசனாயிருந்தான். பின்பு அரசன் ரெகொபெயாம் கட்டாய வேலை திட்டத்தை செயல்படுத்தியவனான அதோராமை பிற இஸ்ரேலரிடம் தூதனுப்பி வைத்தான். ஆனால் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை கல்லால் எறிந்து கொன்றனர். அதை கேட்ட அரசன் ரெகொபெயாம் விரைந்து தேரில் ஏறி எருசலேமுக்கு தப்பி ஓடிப்போனான். தாவீதின் குடும்பத்துக்கு எதிராக அன்று கிளர்ந்தெழுந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர். யெரொபெயாம் திரும்பி வந்துவிட்டான் என்பதை இஸ்ரேலர் அனைவரும் கேள்வியுற்று அவனுக்கு ஆள் அனுப்பி சபைக்கு வரவழைத்து அவனை இஸ்ரேல் நாடு முழுவதற்கும் அரசனாக்கினர். யூதா குலம் தவிர வேறு எந்த குலமும் தாவீது குடும்பத்தின் பக்கம் சேரவில்லை. எருசலேமுக்கு திரும்பி வந்த சாலமோனின் மகனாகிய ரெகொபெயாம் இஸ்ரேலர் மீது போர் தொடுக்கவும் அந்நாட்டை தன்னுடைய ஆட்சிக்குள் கொண்டு வரவும் எண்ணினான். இதற்கென அவன் யூதாவின் வீட்டிலிருந்தும் பென்யமீன் குலத்திலிருந்தும் 180,000 போர் வீரர்களை திரட்டினான். அப்போது இறையடியார் செமாயாவுக்கு கடவுள் அருளிய வாக்கு: சாலமோனின் மகனும் யூதாவின் அரசனுமான ரெகபெயாமிடமும் யூதா பென்யமீன் வீட்டார் அனைவரிடமும் ஏனைய மக்களிடமும் போய்ச் சொல். நீங்கள் படையெடுத்து உங்கள் சகோதரரான இஸ்ரயேலரோடு போரிடச் செல்ல வேண்டாம். எல்லாரும் அவரவர் வீடு திரும்புங்கள். இது நிகழ்வது என்னாலேயே என்று ஆண்டவர் உரைக்கிறார். ஆண்டவரின் வாக்கை கேட்ட அவர்கள் அவரது சொற்படியே திரும்பி போய்விட்டார்கள். யெரொபெயாம் எப்ராயிம் மலைநாட்டில் செக்கேமை கட்டி எழுப்பி அங்கு குடியிருந்தான். பின்னர் அங்கிருந்து வெளியேறி பெனுவேலை கட்டி எழுப்பினான். அப்பொழுது யெரொபெயாம், இப்போதுள்ள நிலை நீடித்தால் அரசு தாவீதின் வீட்டுக்கே திரும்பிச் சென்றுவிடும். ஏனெனில் இம்மக்கள் எருசலேமில் உள்ள ஆண்டவரின் இல்லத்தில் பலி செலுத்த இனிமேலும் போவார்களானால் அவர்களது உள்ளம் யூதாவின் அரசன் ரெகபெயாம் என்ற தங்கள் தலைவனை நாடும். என்னை கொலை செய்துவிட்டு யூதாவின் அரசன் ரெகபெயாம் பக்கம் சேர்ந்து கொள்வார்கள் என்று தன் இதயத்தில் சொல்லிக் கொண்டான். இதை பற்றி தீர சிந்தித்து அவன் பொன்னால் இரு கன்றுக்குட்டிகளை செய்தான். மக்களை நோக்கி, நீங்கள் எருசலேமுக்கு போய் வருவது பெருந்தொல்லை அல்லவா? இஸ்ரயேலரே, இதோ உங்களை எகிப்து நாட்டிலிருந்து மீட்டு வந்த உங்கள் தெய்வங்கள் என்றான். இவற்றுள் ஒன்றை பெத்தேலிலும் மற்றொன்றை தாணிலும் வைத்தான். இச்செயல் பாவத்துக்கு காரணமாயிற்று. ஏனெனில் மக்கள் கன்றுக்குட்டியை வணங்க தான் வரையிலும் செல்லத் தொடங்கினர். மேலும் அவன் தொழுகை மேட்டு கோவில்கள் கட்டி லேவியர் அல்லாத சாதாரண மக்களை அவற்றில் குருக்களாக நியமித்தான். அதுவுமின்றி யூதாவின் விழாவுக்கு இணையாக 8ஆம் மாதம் 15ஆம் நாள் யெரொபெயாம் ஒரு விழாவை ஏற்படுத்தி பலிபீடத்தின் மேல் பலியிட்டான். அவ்வாறே பெத்தேலிலும் தான் செய்து வைத்த கன்றுக்குட்டிகளுக்கு பலியிட்டான். மேலும் தான் அமைத்திருந்த தொழுகை மேடுகளின் குருக்களை பெத்தேலில் பணி செய்யும்படி அமர்த்தினான். தான் நினைக்கும்படி குறித்த 8ஆம் மாதம் 15ஆம் நாள் அவன் பெத்தேலில் கட்டியிருந்த பலிபீடத்திற்கு சென்றான். இஸ்ரேல் மக்களுக்கென்று தான் ஏற்படுத்திய விழாவின் போது பலிபீடத்தின் மேல் பலி செலுத்தி தூபம் காட்டினான்.
குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 10. இஸ்ரயேலர் எல்லாரும் ரெகபெயாமை அரசனாக்க செக்கேமில் கூடினர். அதனால் ரெகபெயாமும் அங்கே சென்றான். அரசர் சாலமோனுக்கு அஞ்சி எகிப்துக்கு ஓடிச் சென்றிருந்த நெபாட்டின் மகன் யெரொபெயாம் இதனை கேட்டு எகிப்திலிருந்து திரும்பி வந்தான். அவர்கள் ஆள் அனுப்பி அவனை அழைத்து வந்தனர். யெரொபெயாம் இஸ்ரயேலர் அனைவரோடும் ரெகபெயாமிடம் வந்து, உம் தந்தை பழுவான நுகத்தை எங்கள் மேல் சுமத்தினார். இப்பொழுது நீர் உம் தந்தை சுமத்தின கடினமான வேலையையும் பழுவான நுகத்தையும் எளிதாக்கும். நாங்கள் உமக்கு பணிந்திருப்போம் என்றான். அதற்கு ரெகபெயாம், இன்னும் 3 நாள் கழித்து என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று பதிலளிக்க மக்கள் கலைந்து சென்றனர். பின்பு தன் தந்தை சாலமோன் உயிரோடு இருக்கையில் அவரிடம் பணிபுரிந்த பெரியோர்களை நோக்கி ரெகபெயாம், இம்மக்களுக்கு நான் பதிலளிப்பது குறித்து என்ன அறிவுரை தருகிறீர்கள் என்று கேட்டான். அவர்கள் அவரிடம், நீர் இம்மக்களுக்கு அன்பு காட்டி அவர்கள் மனம் குளிருமாறு இன்சொல் பேசினால் அவர்கள் உமக்கு எந்நாளும் பணியாளராயிருப்பர் என்றனர். ஆனால் பெரியோரின் அறிவுரையை புறக்கணித்துவிட்டு அவன் தன்னோடு வளர்ந்து தனக்கு பணி செய்த இளைஞர்களுடன் கலந்துரையாடினான். அவன் அவர்களிடம், உம் தந்தை எங்கள் மேல் சுமத்தின நுகத்தை எளிதாக்கும் என்று கேட்கும் இம்மக்களுக்கு நான் பதிலளிப்பது குறித்து என்ன அறிவுரை தருகிறீர்கள் என்று கேட்டான். அவனுடன் வளர்ந்த இளைஞர்கள் அவனிடம், உம் தந்தை எங்கள் மேல் பழுவான நுகத்தை சுமத்தினார், நீர் அதனை எளிதாக்கும் என்று உம்மிடம் கேட்ட மக்களுக்கு இந்த பதில் கொடும். என் சுண்டு விரல் என் தந்தையின் இடுப்பை விட பெரியது. என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார், நானோ அதை இன்னும் பழுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டைகளால் அடித்தார், நானோ உங்களை முட்சாட்டைகளால் அடிப்பேன் என்று பதிலளிக்கவும் என்று கூறினர். மூன்றாம் நாள் மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று அரசன் கட்டளையிட்டபடி மூன்றாம் நாள் யெரொபெயாமும் எல்லா மக்களும் ரெகபெயாமிடம் வந்தனர்.
அரசன் ரெகபெயாம் பெரியோரின் அறிவுரையை புறக்கணித்துவிட்டு வன் சொல்லால் அவர்களுக்கு பதிலளித்தான். இளைஞரின் அறிவுரைக்கு ஏற்ப அவன் அவர்களிடம், என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார், நானோ அதை இன்னும் பழுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டைகளால் அடித்தார், நானோ உங்களை முட்சாட்டைகளால் அடிப்பேன் என்று கூறினான். இவ்வாறு அரசன் மக்களுக்கு செவி கொடுக்கவே இல்லை. ஏனெனில் சீலோவியரான அகியா மூலம் நெபாட்டின் மகன் யெரொபெயாமிடம் ஆண்டவர் கூறிய வார்த்தைகள் நிறைவேற இவை யாவும் கடவுளால் நிகழ்ந்தன. இஸ்ரேல் மக்கள் அனைவரும் அரசன் தங்களது வேண்டுகோளுக்கு இணங்க மறுத்துவிட்டதை கண்டு, எங்களுக்கு தாவீதிடம் என்ன பங்கு? எங்கள் உரிமை சொத்து ஈசாயின் மகனிடம் இல்லை. இஸ்ரயேலரே, உங்கள் கூடாரங்களுக்கே திரும்பிச் செல்லுங்கள். தாவீதே, உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள் என்று கூறிக்கொண்டே தம் கூடாரங்களுக்கு திரும்பினர். ஆனால் யூதா நகர்களில் குடியிருந்த இஸ்ரேல் மக்கள் மீது ரெகபெயாமே ஆட்சி செலுத்தினான். பின்பு அரசன் ரெகபெயாம் கட்டாய வேலை திட்டத்தை முன்பு செயல்படுத்தியவனான அதோராமை இஸ்ரேல் மக்களிடம் அனுப்பி வைத்தான். அவர்களோ அவனை கல்லால் எறிந்து கொன்றனர். அதை கேட்ட அரசன் ரெகபெயாம் விரைந்து தேரில் ஏறி எருசலேமுக்கு தப்பியோடி போனான். தாவீதின் குடும்பத்திற்கு எதிராக அன்று கிளர்ந்தெழுந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர். குறிப்பேடு இரண்டாம் நூல், அதிகாரம் 11. ரெகபெயாம் எருசலேமுக்கு திரும்பியவுடன் யூதா பென்யமீன் குலத்தாரில் 1,80,000 போர் வீரர்களை திரட்டினான். ஏனெனில் இஸ்ரேலுடன் போர் தொடுத்து அரசை மீண்டும் கைப்பற்ற விரும்பினான். அப்போது கடவுளின் மனிதரான செமாயாவுக்கு ஆண்டவரின் வாக்கு அருளப்பட்டது. யூதா அரசனும் சாலமோனின் மகனுமான ரெகபெயாமிடமும் யூதாவிலும் பென்யமீனிலும் வாழும் இஸ்ரேலர் அனைவரிடமும் நீ சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் படையெடுத்துச் சென்று உம் சகோதரருடன் போரிட வேண்டாம். அவரவர் தம் வீட்டுக்கு திரும்புங்கள். ஏனெனில் என்னாலேயே இச்செயல் நிகழ்ந்தது. ஆண்டவரின் வாக்கை கேட்ட அவர்கள் யெரொபெயாமுக்கு எதிராக செல்வதை கைவிட்டு திரும்பிச் சென்றனர். ரெகபெயாம் எருசலேமில் வாழ்ந்து கொண்டு யூதாவில் அரண்சூழ் நகர்கள் பல எழுப்பினான். அவையாவன: Bethlehem, Etam, Tekoa, Bethzur, Socoh, Adullam, Gath, Mareshah, Ziph, Adoraim, Lachish, Azekah, Zorah, Aijalon, Hebron. இவையே யூதாவிலும் பென்யமீனிலும் கட்டப்பட்ட அரண்சூழ் நகர்கள். அவன் நகர்கோட்டைகளை வலுப்படுத்தி அவற்றுக்கு தளபதிகளை நியமித்தான். உணவுப் பொருள்கள், எண்ணெய், திராட்சைரசம் போன்றவற்றுக்கான கிடங்குகளையும் ஏற்படுத்தினான். அவன் ஈட்டிகளாலும் கேடயங்களாலும் ஒவ்வொரு நகரையும் மிகவும் வலிமை மிக்கதாக்கினான். இவ்வாறு யூதாவும் பென்யமீனும் அவன் பக்கமாயிருந்தன. இஸ்ரேல் முழுவதிலும் இருந்த குருக்களும் லேவியரும் அனைத்து பகுதியிலிருந்தும் வந்து அவனோடு சேர்ந்து கொண்டனர். இவர்கள் ஆண்டவருக்கு குருத்துவ பணி செய்யாதவாறு யெரொபெயாமும் அவன் புதல்வரும் இவர்களை விலக்கி வைத்தனர். எனவே இவர்கள் தங்கள் மேய்ச்சல் நிலத்தையும் உடைமைகளையும் விட்டுவிட்டு யூதாவுக்கும் எருசலேமுக்கும் திரும்பிச் சென்றனர். ஏனெனில் யெரொபெயாம் தன் தொழுகை மேடுகளுக்கும் தான் செய்திருந்த ஆட்டு கன்றுக்குட்டி சிலைகளுக்கும் தானே குருக்களை நியமித்தான். அந்த லேவியரை தொடர்ந்து இஸ்ரவேலின் எல்லா குலங்களிலிருந்தும் தம் கடவுளாம் ஆண்டவரை முழு இதயத்தோடு வழிபட விரும்பியோர் தம் மூதாதையரின் கடவுளாம் ஆண்டவருக்கு பலி செலுத்த எருசலேமுக்கு வந்தனர். இவ்வாறு அவர்கள் யூதா அரசையும் சாலமோன் மகன் ரெகபெயாம் ஆட்சியையும் 3 ஆண்டுகள் உறுதிப்படுத்தினர். ஏனெனில் அவர்கள் தாவீது சாலமோன் நடந்த வழியில் 3 ஆண்டுகளே வாழ்ந்தனர். பின்பு ரெகபெயாம் தாவீதின் மகன் எரிமோத்துக்கும் ஈசாயின் பேத்தியும் எலியாபின் மகளுமான அபிகையிலுக்கும் பிறந்த மகலாத்து என்பவளை மணந்து கொண்டான்.
அவள் அவனுக்கு எயூசு, செமரியா, சாகாம் என்ற புதல்வர்களை பெற்றெடுத்தாள். அடுத்து அவன் அப்சலோமின் மகள் மாக்காவை மணந்து கொண்டான். அவள் அவனுக்கு அபியா, அத்தாய், சீசா, செலாமித்து ஆகியோரை பெற்றெடுத்தாள். ரெகபெயாம் 18 மனைவியரையும் 60 வைப்பாட்டியரையும் கொண்டிருந்தான். இவர்கள் மூலம் 28 புதல்வரையும் 60 புதல்வியரையும் பெற்றான். ஆனால் மற்ற எல்லா மனைவியர் வைப்பாட்டியரையும் விட அப்சலோம் மகள் மாக்காவிடம் அவன் மிகுதியாக அன்பு பாராட்டினான். அதனால் ரெகபெயாம் மாக்காவின் மகன் அபியாவை அவன் சகோதரர்களுக்குள் தலைவனாக ஏற்படுத்தியிருந்தான். இவனையே அரசனாக்கவும் அவன் எண்ணியிருந்தான். அவன் முன்மதியோடு தன் மற்றெல்லா புதல்வரையும் யூதா, பென்யமீன் நாடுகள் முழுவதிலும் உள்ள அரண்சூழ் நகர்களுக்கு பிரித்தனுப்பினான். அவர்களுக்கு ஏராளமான உணவுப் பொருள்களையும் பல மனைவியரையும் ஏற்பாடு செய்தான்.
இனிமை மிகு பாடல். அதிகாரம் 1. தம் வாயின் முத்தங்களால் அவர் என்னை முத்தமிடுக. ஆம், உமது காதல் திராட்சை ரசத்தினும் இனிது. உமது பரிமளத்தின் நறுமணம் இனிமையானது. உமது பெயரோ பரிமள மணத்தினும் மிகுதியாய் பரவியுள்ளது. எனவே இளம் பெண்கள் உம்மேல் அன்பு கொள்கின்றனர். உம்மோடு என்னை கூட்டிச் செல்லும், ஓடிடுவோம். அரசர் என்னை தம் அறைக்குள் அழைத்துச் செல்லட்டும். களி கூர்வோம், உம்மில் அக்களிப்போம். திராட்சை ரசத்தினும் மேலாய் உம் காதலை கருதிடுவோம். திராட்சை ரசத்தினும் உமது அன்பை போற்றிடுவோம். எருசலேம் மங்கையரே, கருப்பாயிருப்பினும் நான் எழில் மிக்கவளே. கேதாரின் கூடாரங்களைப் போலுள்ளேன். சாலமோனின் எழில் திரைகளுக்கு இணையாவேன். கருப்பாயிருக்கின்றேன் நான் என என்னையே உற்று பார்க்க வேண்டா. கதிரவன் காய்ந்தான், நான் கருப்பானேன். என் தமையர் என்மேல் சினம் கொண்டனர். திராட்சை தோட்டத்திற்கு என்னை காவல் வைத்தனர். என் தோட்டத்தையோ நான் காத்தேன் அல்லேன்.
என் நெஞ்சத்தின் அன்புக்குரியவரே, எங்கே நீர் ஆடு மேய்ப்பீர்? எங்கே நண்பகலில் மந்தையை இளைப்பாற விடுவீர்? எனக்குச் சொல்வீர். இல்லையேல் உம் தோழர்களின் மந்தைகட்கருகில் வழி தவறியவள் போல் நான் திரிய நேரிடும். பெண்களுக்குள் பேரழகியே, உனக்கு தெரியாதெனில் மந்தையின் கால் சுவடுகளில் நீ தொடர்ந்து போ. இடையர்களின் கூடாரங்களுக்கு அருகினிலே உன்னுடைய ஆட்டுக்குட்டிகளை மேய்த்திடு. என் அன்பே, பார்வோன் தேர்ப்படை நடுவே உலவும் பெண் புரவிக்கு உன்னை ஒப்பிடுவேன். உன் கன்னங்கள் குழை அணிகளாலும் உன் கழுத்து மணிச்சரங்களாலும் எழில் பெறுகின்றன. பொன் வளையல்கள் உனக்கு செய்திடுவோம், வெள்ளி வளையங்கள் அவற்றில் கோத்திடுவோம். என் அரசர் தம் மஞ்சத்தில் இருக்கையிலே என் நரந்தம் நறுமணம் பரப்புகின்றது. என் காதலர் வெள்ளை போல முடிப்பென என் மார்பகத்தில் தங்கிடுவார். என் காதலர் எனக்கு மருதோன்றி மலர்கொத்து. எங்கேதி தோட்டங்களில் உள்ள மருதோன்றி. என்னே உன் அழகு என் அன்பே, என்னே உன் அழகு. உன் கண்கள் வெண்புறாக்கள். என்னே உம் அழகு என் காதலரே. எத்துணை கவர்ச்சி! ஆம், நமது படுக்கை பைந்தளிர், நம் வீட்டின் விட்டங்கள் கேதுரு மரங்கள், நம்முடைய மச்சுகள் தேவதாரு கிளைகள்.